அனைவருக்கும் வணக்கம். இந்த வாழைக்காயை வச்சு ஒரு சைவ மீன் குழம்பு செய்ய போகிறோம். சந்தைக்கும் போக தேவையில்லை, ஒன்றுக்கும் தேவையில்லை, மீனும் வேண்ட தேவையில்லை. நல்ல ருசியான இந்த மீன் குழம்பு வந்து பார்க்க அந்த மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டும் அதே மாதிரி நல்ல டேஸ்டாக இருக்குது. மீன் சைவ மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல தோலை சீவி எடுப்போம். வாழைக்காயை நாங்கள் இப்படி இந்த ஷேப்புக்கு தான் வெட்டணும். கொஞ்சம் முறி, மீன் முறி மாதிரி கொஞ்சம் மொத்தமாக இந்த ஷேப்புக்கு வெட்டினா சரி. இந்த ஷேப்புக்கு வெட்டினீங்கன்னா சரி. வழமையாக நாங்கள் வட்டமாக தான் வெட்டுறது, இது சரித்து வெட்டுறது. இப்படி வெட்டினா தான் இந்த பார்க்க மீன் மாதிரி தெரியும். இதை இப்படியே இதில் ஒரு ஓட்டை போட்டு விடுவோம். பாருங்க, இப்படியே எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். இது மாதிரி எல்லா துண்டுகளையும் வெட்டி எடுத்தீங்கன்னா சரி. இப்போ இதுக்கு நாங்கள் ஒரு கூட்டு செய்கிறோம். இதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுக்கிறேன், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் தேசிப்புளி, அரை டீஸ்பூன் எண்ணெய் ஆயில் சேர்க்கிறேன். இவ்வளோத்தையும் வடிவாக சேர்ப்போம். ஒரு பேஸ்ட் மாதிரி வரும் இது. காணாட்டி கொஞ்சம் தண்ணியும் விட்டு சேர்ப்போம். பேஸ்ட் பதத்துக்கு எடுத்தோம்னா சரி. மசாலா பேஸ்ட் ரெடி ஆகிட்டுது. இப்போ ஒவ்வொரு வாழைக்காய் பீஸுகளையும் எடுத்து இந்த மசாலாக்கை போட்டு பிரட்டி எடுப்போம். எல்லாம் சேர்ந்தாத்தான் பொரிக்கவும் ஒரு வாசமும் டேஸ்ட்டும் அந்த மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் இந்த தேசி புளி, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் எல்லாம், உப்பு எல்லாம் சேர்ந்து வரைக்குள்ள நல்லா இருக்கும். சும்மாவும் சாப்பிடலாம் இந்த பொரியல் இப்படியே பொரிச்சு போட்டு. முழு பீஸுக்கும் மசாலா பிரட்டி எடுத்தாச்சு.
2 கரண்டி எண்ணெய் விடுறேன். எடுப்போம். ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டுது, மற்ற பக்கம் பிரட்டி விடுவோம். பொரிஞ்சிட்டுது. இப்போ இதை எடுப்போம். மற்றதையும் இதே மாதிரி பொரிச்செடுப்போம். இந்த பொரிச்ச எண்ணெயை விடுவோம். கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். கடுகு கொஞ்சம் போடுறேன். பெருஞ்சீரகம் கொஞ்சம், கருவேப்பம் இல்லை. இதோட 2 சின்ன வெங்காயம் வெட்டினது அதையும் இதில் சேர்க்கிறேன். வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்தோம்டா கெதியாக வதங்கிடும். பேந்து பார்த்து போடுவோம், உப்பு காணும் காணாத பேந்து பார்ப்போம். இப்போ வதங்க இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு, இஞ்சி உள்ளி கொஞ்சம் பச்சை மணம் போட்டுக்கும். பச்சை மிளகாய் 2 சேர்க்கிறேன். வெங்காயம் வதங்கி உள்ளி இஞ்சி பேஸ்ட்டும் வதங்கிட்டு இப்போ 2 தக்காளி பழம் நான் அடித்து போட்டு விடுறேன். நீங்கள் பச்சையாக சும்மா போடுறண்டாலும் போடுங்க, வட்டி போட்டு. 2 தக்காளி பழம். தக்காளியும் நல்லா சேர்ந்துட்டுது. இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான தூள் சேர்க்க போகிறோம். இது எங்களோட கறித்தூள் 2 கரண்டி போடுறேன். இந்த கறித்தூளும் பச்சை வாசனை போட்டுக்கும். இப்படியே கொஞ்சம் இதில் வதங்க விட்டோம்னா அந்த பச்சை வாசனை போடும். இது இப்போ குழம்பா வாரதுக்கு தண்ணி சேர்க்கலாம். நான் இப்போ இதுக்கு தேங்காய் பால் சேர்க்கிறேன். தேங்காய் பாலும் ஒரு வாசமும் டேஸ்டாகவும் இருக்கும். தேங்காய் பால் சேர்க்கிறேன்.
கொஞ்சம் கட்டிப்பாலும் கொஞ்சம் விடுறேன். இப்போ நாங்கள் இதுக்கு உப்பு என்ன மாதிரின்றது பார்க்கணும். உப்பு பார்த்து காணுமோ காணாதோன்றதை பார்த்து கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். இதுக்கு கொஞ்சம் பழப்புளி, ஒரு தேசிக்காய், சின்ன தேசிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி, இது மீன் குழம்பின் மெதட் தான். ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்க்கிறோம், அதுதான் வித்தியாசம். மற்றபடி மீன் குழம்பின் மெதட்டில் செய்கிறோம். பழப்புளி மீன் குழம்புக்கு விடுற மாதிரி விட்டால் தான் அது நல்ல டேஸ்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் கொதிச்சு எண்ணெய் வரணும். அப்போ கொஞ்சத்துக்கு மூடி விடுவோம். சிம்மிலே தான் இருக்கணும். நல்லா கொதிச்சுதாண்டா பொங்கி ஊற்றிடு பார்ப்போம். பாருங்க, கொதிச்சு அவியுது. திரும்பவும் மூடி விடுவோம் கொஞ்சத்துக்கு. திறந்து பார்ப்போம். அந்த மாதிரி கொதிச்சு தடிச்சு வந்துட்டுது. இப்போ நாங்கள் எங்களோட பொரியலை சேர்ப்போம். மீன் பொரியலை சேர்க்க போகிறோம். இதோட கொஞ்சம் கருவேப்பமிலையும், கடைசியாக கருவேப்பிலை சேர்க்கைக்கு அதுவும் ஒரு வித்தியாசமான வாசமும் டேஸ்டாகவும் இருக்கும். அப்படியே கொஞ்சத்துக்கு மூடி விடுவோம். இப்போ இந்த சத்தத்தை கவனிச்சிங்கன்னா தெரியும், குழம்பு நல்லா கொதிச்சு கொத கொத வந்தது. திறந்து பார்ப்போம். நல்லா எங்களோட மீன்களும் சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு கறி வந்துட்டுது. நாங்கள் இது வந்து தூள் குறைவு வளமையாவே, அதனால தான் இதுக்கும் தூள் குறைவு. நீங்கள் உங்களோட தேவைக்கு அளவான தூளை சேர்க்கலாம். பாருங்க, எங்களோட மீன் குழம்பு. இந்த வாழை மீன் தான் இந்த சேப்பில் நாங்கள் வெட்டுறோம். நாங்கள் முள்ளெடுக்க சுவமண்டு. இது வாழை மீன் குழம்புன்னு தான் சொல்லலாம். இப்படியே சரிச்சு வெட்டி இந்த வாழைக்காய் சாப்பிட எல்லாம் விருப்பம் இல்லாதவ பஞ்சு படுறவைக்கெல்லாம் இப்படி எல்லாம் குழம்பு வச்சு மீன் குழம்புன்னு கொடுத்தீங்கன்னா சத்தம் போடாமல் சாப்பிட்டுடுவீங்க. நல்லா வந்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளும் பார்க்கலாம். நீங்களும் இப்படி சமைச்சு சாப்பிடுங்க, நல்ல ருசியாக இருக்கும். சுவையான மீன் குழம்பு ரெடி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.